Praise Lord. கிறிஸ்துவுக்குள் நீதிமான்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மீண்டுமாய் வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்திலும் கூட மீண்டுமாய் இழந்து போனதை தேடி இயேசு வந்தார் என்கிறதான தலைப்பிலே அவருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். இயேசு எதை இழந்தார், எதை திரும்ப கொடுக்க வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். முதலாவது, இழந்து போன உறவை தேடி அவர் பூமிக்கு வந்தார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்கு ஒரு பெரிய ஆசை என்னவென்றால், அவர் தன்னுடைய பிள்ளைகளின் மத்தியிலே வாசம் செய்ய வேண்டும், அவர் தன்னுடைய பிள்ளைகளோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவருக்கு ஒரு பெரிய வாஞ்சை. அவருடைய ஆசை, அவருடைய விருப்பம், அவருடைய தாகம் எல்லாமே ஆதாமோடு பகலின் குளிர்ச்சியான வேளையிலே அவர் உலாவினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் பாவம் செய்த பொழுது ஆதாம் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே அந்த இழந்து போன உறவை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து புதுப்பித்தார். இழந்து போன உறவை திரும்பி கொடுக்கதான் அவர் இந்த பூமிக்கு வந்தார். பிரியமானவர்களே, ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பதிலே வாசிக்கிறோம், தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். நம்ம எதுக்கு அழைச்சாரா? தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தராய் இருக்கிற கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடன் ஐக்கியமாயிருக்கும்படிக்குத்தான் நம்மை அழைத்தார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு சொன்னார், மத்தேயு சாரி யோவான் பதினைந்து நான்கிலே வாசிக்கிறோம், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, தேவனோடு ஐக்கியமாய் இருக்கும் பொழுதுதான் நாம் கனி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்போ இந்த இழந்து போன உறவை ஆதியாகமம் மூன்று இருபத்தி நாலுல வாசிக்கிறோம், அவர் மனுஷனை துரத்தி விட்டார், ஜீவ விருட்சம் போகும் வழியை அடைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த வழி, அந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டது மேலிருந்து கீழாக. மனிதனுடைய பாவத்திற்கு ஒரு பரிகாரம் உண்டாயிற்று. இயேசு இந்த பூமிக்கு மானிடனாய் வந்து உதித்தார். தம்முடைய இரத்தம் சிந்தி மரித்ததினால் அவர் நமக்கு பதிலாளாக நம்மை மீட்டுக் கொண்டார். அவர் நமக்கு பதிலாளாக மாறினார் என்று வேதம் சொல்கிறது. நாம் வாங்க வேண்டிய அத்தனை தண்டனையும் அத்தனை ஆக்கினை தீர்ப்பையும் பிதாவாகிய தேவன் இயேசுவின் மீது வைத்தார்.
இயேசுவின் மீது வைத்ததினால் நாம் விடுதலையாக்கப்பட்டோம் பிரியமானவர்களே. பழைய ஏற்பாட்டில் மனிதனை துரத்தி விட்டார். புதிய ஏற்பாட்டில் பாருங்க, யோவான் பதினைந்து பதினேழு இருபத்தி ரெண்டு இப்படியாக சொல்லுகிறது, நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்கிறார். ஹல்லேலூயா. அந்த உறவு புதிய ஏற்பாட்டில் புதுப்பிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசு பிதாவுக்கு மரண பரியந்தம் கீழ்ப்படிந்து என்ன என்ன மகிமையை பெற்றாரோ, எத்தனை ஆசீர்வாதங்களை பெற்றாரோ, அந்த அத்தனை மகிமையும் அந்த அத்தனை ஆசீர்வாதத்தையும் அந்த அத்தனை சமாதானத்தையும் அவர் நமக்கு கொடுத்து போயிருக்கிறார் பிரியமானவர்களே. யோவான் பதினான்கு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு இப்படியாக சொல்லுகிறது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்றார். சமாதானத்தை உலகத்தில் தேடாதீங்கள், சமாதானத்தை இயேசுவில் தேடுங்கள். ஓ, அவர் தம்முடைய சமாதானத்தை நமக்கு தருகிறார். அவருடைய சமாதானம் எப்பேற்பட்டது பிரியமானவர்களே! எப்பேற்பட்ட காற்றடித்தாலும் புயலடித்தாலும் அளக்களிக்கப்படாத சமாதானம். எந்த காற்றும் புயலும் அலையும் அவருடைய சமாதானத்தை அளக்களிக்க முடியாது. அந்த சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். இழந்து போன உறவை தேடி அவர் இந்த பூமிக்கு வந்தார். அவருடைய ஆசை, அவருடைய வாஞ்சை, அவருடைய தாகத்தை பாருங்கள். நாம் எப்படி ஒன்றாயிருக்கிறோமோ அதே போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி. ச என்ன ஒரு அன்பு பாருங்க. நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். இதுதான் அன்பின் தேவன். இதனால தான் நம்ம சொல்கிறோம், அவர் முற்றிலும் அன்புள்ளவராக இருக்கிறார். அன்பு கொடுக்கும், வாங்காது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு நன்மை நாளாக அமையட்டும். God bless you. Praise the Lord.